அமைச்சர் பிமல் ரத்நாயக்கிடமிருந்து அமைச்சு பதவியொன்று பறிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுங்கத்தில் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பிமல் ரத்நாயக்கிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்றைய நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெறும் அமைச்சருக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது பொருத்தமல்ல என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் பிமல் ரத்நாயக்கவின் முன்னைய அமைச்சு பதவிகளான போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்டவற்றில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவி மீளெடுக்கப்பட்டு அது அனுர கருணாதிலகவுக்கு வழங்கப்பட்டது. மேலும் பிமல் ரத்நாயக்கவுக்கு புதிதாக நகர மேம்பாட்டு அமைச்சு இணைக்கப்பட்டதோடு தற்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாடு உள்ளிட்ட அமைச்சுகள் அவரின் கீழ் உள்ளது. பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் வனகலகொட அத்தேஞானசார தேரர் உள்ளிட்ட பிக்குகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளனர். தங்காலையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் தனிப்பட்ட இல்லத்தில் அவர்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டுள்ளனர். இந்த சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த ஞானசார தேரர், மஹிந்த ராஜபக்ச நாட்டின் மறக்க முடியாத ஜனாதிபதி, அவர் நம் வாழ்வில் நாம் கண்ட ஒரு மாவீரர் என குறிப்பிட்டுள்ளார். இந்த கொரில்லா போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று பலர் கூறிய போதிலும் மஹிந்த ராஜபக்ச முப்பது ஆண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பான சர்ச்சைக்கு எதிர்வரும் சில வாரங்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்த கருத்துக்கு பதிலளித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மத விவகாரங்கள் அமைச்சு மற்றும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தையிட்டி விகாரை பிரச்சினை குறித்த அறிக்கையொன்று தயார் செய்யப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்திருந்தார். அதற்கமைய மிக விரைவில் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கான தீர்வு வழங்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதேவேளை யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச வானூர்தி நிலையத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்தின் உரிய நடைமுறைகளை பின்பற்றி ஒதுக்கீடுகள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ள நிலையில் வானூர்தி நிலையத்தின் ஓடுதளத்தை நிர்மாணிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா விவகாரத்தை வைத்து ஒருபோதும் அரசியல் செய்யப்போவதில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் அங்கு மேற்கொள்ளப்படும் தீர்மானங்களும் அரசியல் இருப்புக்காகவே கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. அவ்வாறான செயற்பாடுகளில் நாங்கள் ஒருபோதும் ஈடுபடப் போவதில்லை. அதுபோல் அத்தகைய செயற்பாடுகள் ஈடுபடுவதற்கு எவரையும் அனுமதிக்க மாட்டோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிவிவகார அமைச்சர் தெளிவுபடுத்திவிட்டார். ஜெனிவா தீர்மானத்துடன் நாங்கள் உடன்படவில்லை என்று திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் எப்போதும் மாற்றங்களை செய்ய மாட்டோம். கடந்த காலங்களில் இலங்கையின் நீதித்துறையுடைய சுயாதீனம் தொடர்பில் உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் தற்போது நீதித்துறையின் சுயாதீனம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நீதித்துறையில் சுயாதீனம் எவ்வளவு தூரம் மேம்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டியுள்ளோம். ஆதலால் இலங்கைக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு சர்வதேசம் தேவையில்லை என்பதே எமது நிலைப்பாடு என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது அதிகமாக பேசப்படும் பெயராக கஜ்ஜாவின் பெயர் மாறியுள்ளது. அவர் இறந்தது முதல் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. கஜ்ஜாவின் மனைவி மற்றும் மகனின் வாக்குமூலங்களும் பேசும் பொருளாக மாறியிருந்தன. இந்த நிலையில் கஜ்ஜாவின் மகன் மற்றும் சகோதரிகள் விரைவில் விசாரணை வலயத்துக்குள் அழைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு நுகேகொட பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் உள்ள நீச்சல் தடாகத்தில் ஐந்து வயது மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாணவன் படித்த பாலர் பாடசாலையின் பிரதி அதிபர் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த எட்டாம் தேதி காலை மிரிகான ஸ்டான்லி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் பதிவாகியுள்ளது. சம்பவ தினத்தன்று குறித்த மாணவன் உட்பட மேலும் சில மாணவர்கள் குழு, ஆசிரியர்கள் மற்றும் ஒரு பயிற்சியாளரின் வழிகாட்டுதலின் கீழ் ஹோட்டலில் நீந்திக் கொண்டிருந்த போது மாணவன் நீரில் மூழ்கியுள்ளார். இதனையடுத்து மாணவன் கழுபோவில மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாணவனின் பிரேத பரிசோதனை நேற்று நடைபெற்றது. அதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பாக பாலர் பாடசாலையின் பிரதி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிகாரி, மாணவனுக்கு பொறுப்பான இரண்டு ஆசிரியர்கள், பாலர் பாடசாலையின் ஊழியர் மற்றும் இரண்டு நீச்சல் பயிற்றுவினர்கள் உட்பட ஏழு பேரை மிரிகான போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.